பணிகளை எல்லாம் அஹ், முதலமைச்சர் வந்து போய் ஆய்வு செய்வதற்காக என்னையும் நம்முடைய அஹ், நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களையும் மேயர், அப்புறம் கமிஷனர், இவங்க எல்லாரையும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் வந்து இங்கே பணிகளை எல்லாம் ஆய்வு செஞ்சிருக்கிறோம். இந்த வடசென்னையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்த பதி- பதினெட்டு கால்வாய்கள், பதிமூன்று குளங்களை எல்லாம் நம்முடைய சென்னை மாநகராட்சி மூலமாக அதெல்லாம் சுத்தப்படுத்தியிருக்கிறோம். தூர்வார தூர்வாரப்பட்டிருக்கிறது. மொத்தம் முன்னூத்தி முப்பத்தி ஓரு கிலோமீட்டர் நீளத்திற்கு அந்த கால்வாய்கள்லாம் தூர் தூர்வாரப்பட்டு மூன்றரை லட்சம் டன் கழிவுகள் இங்கிருந்து சுத்தம் செய்யப்பட்டு அப்புறப்படுத்தியுள்ளன அப்புறப்படுத்தியுள்ளன. இதெல்லாம் முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து கண்காணிச்சிட்டு இருக்கிறாரு. குறிப்பா சோசியல் மீடியாக்கள்ல, சமூக வலைதளங்கள்ல பப்ளிக்ஸ் பப்ளிக் அவங்க வ- பொதுமக்கள் வைக்கின்ற அந்த புகார்கள், கோரிக்கைகள் எல்லாம் உடனடியாக கவனிக்க சொல்லி முதலமைச்சர் வந்து உத்தரவிட்டிருக்கிறாருங்க. அந்த வகையில் இன்னைக்கு வியாசர்பாடி அம்பேத்கர் கல்லூரி குளம், கேப்டன் காட்டன் கால்வாய், கொடுங்கையூர் கால்வாய் ஆகியவற்றை ஆய்வு செய்வதற்காக நாங்கள் எல்லாம் வந்திருக்கிறோம். எல்லா பணிகளும் துரிதமாக நடந்துட்டு இருக்கு. அடுத்த பத்து நாட்களுக்கு பெரிய மழை இருக்க இருக்காது அப்படிங்கிறத ஆய்வு மைய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு ம- மழை அதிகமாக பெஞ்சாலும் அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய அளவில் நம்முடைய அரசு செயல்பட்டு இருக்கு.